புளி ஊற வைக்க வேண்டாம், தக்காளி கரைக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷத்தில் மிக்ஸி ரசம் செய்திடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பழமான தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எந்த சக்கையும் இல்லாமல் வெறும் சதையாக சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை அரைச்சிடலாம். லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிருங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு முக்கால் லிட்டர் தண்ணீர் சேர்க்கலாம். அதாவது மூணு கப்பு தண்ணீர் சேர்க்கலாம். சேர்த்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க. ரசத்துக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா தட்டி சேருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த புளி கரைசலையும் அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அந்த நுரை தட்டி வர வரைக்கும் விட்டுட்டு கொத்தமல்லி தூவி பரிமாறலாம்.